599 ரூபா per Sqft வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக புக்கிங்லாம் போயிட்டு இருக்கு. கையில ஒரு 2,70,000 ரூபாய் இருந்தா போதும், இங்க ஒரு லேண்டே வாங்கிடலாம். உங்களுக்கு செங்கல்பட்டுல பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று வரப்போது. அந்த ஸ்டேடியம் வந்துச்சுன்னா இந்த லேண்டோட வேல்யூ வந்து இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும். லோ பட்ஜெட்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்குது. உங்களால வந்து ஃபுல் அமௌண்ட் பே பண்ண முடியல அப்படின்னா நீங்க பாதி அமௌண்ட்டை வந்து பே பண்ணிட்டு மீதியை வந்து இஎம்ஐ மூலமா, அதாவது மாசம் 2000 ரூபாய் நீங்க பே பண்ணா போதும், இங்க ஒரு லேண்ட் வாங்கிக்கலாம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான low budget real estate video பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல சித்தாம்பூருங்கிற வில்லேஜ்ல நெல்வாய்ங்கிற லொகேஷனுக்கு பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்ல வந்து லேண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா வந்து viswa Garden சொல்லி லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு 170 plots கொண்ட ஒரு பெரிய லேஅவுட் இது. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 70 plots வந்து புக் ஆயிடுச்சு. இன்னைக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக புக்கிங்லாம் போயிட்டு இருக்கு. இது ப்ரைஸ் கேட்டீங்கன்னா சாக்காடுவீங்க. வெறும் 599க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 599 ரூபா per Sqft வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க சென்னை பக்கத்துல ஒரு லேண்ட் வாங்கணும்னு நிறைய பேர் கனவு இருக்கும். ஏன்னா சென்னைக்குள்ள வந்து லேண்டே இல்லை, அப்படியே இருந்தாலும் ரொம்ப ஹை ப்ரைஸா இருக்கும். 5000 10,000 அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. நீங்க ஒரு லோ பட்ஜெட்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்க, இல்ல வீடு கட்டி குடி வரணும்னாலும் சரி, பக்கத்துல பார்த்தீங்கன்னா பின்னாடி நிறைய வீடுகள்லாம் இருக்கு. ஸோ லோ பட்ஜெட்ல 599 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 480 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஒவ்வொரு பிளாட் வந்து பிரிச்சிருக்காங்க. உங்களுக்கு ஒரு கிரவுண்ட் வரையும் உங்களுக்கு plots எல்லாமே இருக்கு. ஸோ ஒவ்வொரு எல்லா ஃபேஸிங்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய லேன்ஸ் இருக்கு. வந்து இபி ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்ட். இது நம்ம viswa Garden பார்த்தீங்கன்னா மெயின் அந்த ரோடு ஓரத்துலேயே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்கு. காலையில் ஒரு 2 பஸ் வருது, ஈவினிங் 2 பஸ் வருது. இங்கே நெல்வாய்ங்கிற ஒரு லொகேஷன் இருக்குல்ல, இங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தான். அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் பங்க்கு, உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸு, கடத்தரு, அங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு செங்கல்பட்டுல பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று வரப்போது. அந்த ஸ்டேடியம் வந்துச்சுன்னா இந்த லேண்டோட வேல்யூ வந்து இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, வரவில்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹரிசான் IT park இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு ராம்கோ சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஃபேக்ட்ரிஸும் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் ஒரு வீடு கட்டி ரெண்டல் கூட்டா கூட நல்ல ஒரு ரெண்டல் இன்கம் கிடைக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் லோ பட்ஜெட்ல வாங்கி போடுறப்ப ஃபியூச்சரில் கண்டிப்பாக ஒரு நல்ல க்ரோத் இருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் வந்து இருக்கு. அதுவும் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால உங்களுக்கு அதுவுமே டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் டெவலப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டூரிசம் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இன்னும் லேண்டோட வேல்யூ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். 450 ஸ்கொயர் ஃபீட்ல 2,70,000 ஒரு லேண்டே நீங்க வாங்கிக்கலாம். 10,000 ரூபாய் இருந்தால் போதும், நீங்க முன்பணம் கட்டிட்டு மற்ற ப்ராசஸ்லாம் பண்ணிக்கலாம். பட்டா, ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க. இன்னொரு ஆப்ஷனுமே இவங்க கொடுக்குறாங்க. ஸோ உங்களால் வந்து ஃபுல் அமௌண்ட் பே பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் பாதி அமௌண்ட்டை வந்து பே பண்ணிட்டு மீதியை வந்து இஎம்ஐ மூலமா, அதாவது மாதம் 2000 ரூபா நீங்கள் பே பண்ணா போதும், இங்கே ஒரு லேண்ட் வாங்கிக்கலாம். இது வந்து அவங்க 50-50 ஆஃபர்னு சொல்றாங்க. ஸோ இங்கே உங்ககிட்ட ஃபுல் அமௌண்ட் இல்லை அப்படின்னா பாதி அமௌண்ட் மட்டும் பே பண்ணிட்டு மீதி அமௌண்ட்டை வந்து நீங்கள் மாதம் 2000 ரூபா வந்து கட்டி அந்த இஎம்ஐ வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். புக்கிங் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 இருந்தால் போதும். விஸ்வா கார்டனை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய காலேஜஸ் இருக்குது. Akshaya engineering college, Meenakshi Ammal arts and science college, Meenakshi Ammal polytechnic and IT college இருக்கு. ACT college of engineering and technology இருக்கு. ஆண்டாள் அழகர் காலேஜ் இருக்கு. ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனாட்சி அம்மாள் குளோபல் ஸ்கூல் இருக்கு. அது இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலும் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கு. போயா higher secondary school, government arts and science college அதுவுமே உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கு. ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு. இங்கேருந்து செங்கல்பட்டுக்கு ஒரு 20 நிமிஷத்துலேயே நீங்கள் போயிடலாம். உடனே வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணீங்க அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸும் இருக்கு. ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் வேற கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் பண்ணிடாது. மற்ற டீட்டெயில் எல்லாமே வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு நம்ம சேனல் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா பட்டா, ரிஜிஸ்ட்ரேஷன், ஈசி எல்லாமே வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. இஎம்ஐ ஆஃபரும் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சைட் விசிட்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணீங்க, சண்டே வந்து ஃப்ரீ சைட் விசிட் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. கேப் அனுப்புவாங்க, நீங்களே வந்து பார்த்துட்டு போயிடலாம். ஸோ நம்ம இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து சைட் விசிட் பண்ணியிருந்தாங்க. மேக்ஸிமம் வந்த எல்லாருமே வந்து புக் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு சைட்டும் நீட்டாக இருக்குது. ஸோ அவங்களும் வந்து நிறைய ஆப்ஷன்ஸும் கொடுக்கறதுனால லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.